உசிலம்பட்டி சார் பதிவாளர் அலுவலக சுவற்றில் டிடிவி தினகரன் விளம்பரம் வரைய எதிர்ப்பு தெரிவித்த திமுகவினருடன் அமமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மதுரை ரோட்டில் இயங்கி வருகிறது உசிலம்பட்டி சார் பதிவாளர் அலுவலகம். இந்த அலுவலக சுவற்றில் அடுத்த மாதம் வரும் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு அமமுகவினர் அவர் உருவப்படத்துடன் சுவர் விளம்பரம் வரைந்து கொண்டிருந்தனர். இதுகுறித்து சார் பதிவாளர் ஜியாவுதீன் அரசு அலுவலக சுவற்றில் அரசியல் கட்சியின் விளம்பரம் வரையக்கூடாது என கூறியதுடன் உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிந்து நேரில் வந்த திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி மற்றும் நிர்வாகிகளும் சார் பதிவாளரிடம் சுவர் விளம்பரம் வரை அனுமதிக்கக் கூடாது என முறையிட்டனர். அப்போது அமமுக நகரச் செயலாளர் மார்க்கெட் பிச்சை தலைமையில் அமமுகவினர் மற்றும் திமுகவினரிடம் திடீரென வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் அரசு அலுவலக சுவற்றில் அரசியல் கட்சி விளம்பரங்கள் வரையக்கூடாது என அமமுகவினரிடம் தெரிவித்ததோடு அச்சுவர் விளம்பரத்தை அழிக்க வேண்டுமென கேட்டுக் கொண்டனர். பரபரப்பாக காணப்படும் மதுரை ரோடு பகுதியில் அமமுக திமுகவினர் வாக்குவாதம் செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.